ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். நாங்கள் வந்து தொடர்ந்து லீவ் வந்துகிட்டே இருந்துச்சு இல்லைங்களா, அந்த சாட்டர்டே சண்டே. அதனால் நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயாச்சு. லீவை என்ஜாய் பண்ணிவிட்டு ஊர்லேயே வந்து நல்ல தோட்டம் அது இதுன்னு போய் பார்த்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் டே இல்லையா, அதனால் வந்து எங்கள் நாத்தனார் வந்து கிறிஸ்டின்னு அவங்க வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க சிக்கன் பிரியாணி. சரி ஓகே, அவங்களுக்கு போய் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து மூக்கு பிடிக்க கொட்டிட்டு அடுத்து வந்து அடுத்த வேலையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான், லீவும் நமக்கு முடிஞ்சு போச்சு. எங்கள் நாத்தனார் வந்து நான் நல்லா சிக்கன் பிரியாணி இல்லை, பிரியாணி ரொம்ப நல்லா செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க செஞ்சது ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். அப்புறம் என்ன, கிறிஸ்மஸ்னால் கேக் இல்லாமல் இருக்குமா? கேக் வாங்கிட்டு வந்தாங்க, ப்ளைன் கேக்கு. பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லா பண்டிகையுமே கொண்டாடுவோம். ஏன்னா வந்து பண்டிகை பேர் சொல்லி நாங்கள் எல்லாம் ஒன்றா ஜாலியாக இருப்போம். அந்த மாதிரி எந்த பண்டிகைனாலையும் கொண்டாடுவோம். இந்து பண்டிகை எல்லாமே கொண்டாடுவோம். எல்லாருக்குமே பக்கத்தில் நெய்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரே இந்த நாள் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.